Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் முழு கோதுமையில் பத்தே நிமிஷத்தில் பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னர் வந்து நம்ம ஈஸியாக குயிக்காக டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு தான் இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி முழு கோதுமையை அரைச்சி அதுக்கு வந்து சூப்பரான ஒரு காம்பினேஷன் அப்படின்னா நம்ம கார சட்னி தான், தக்காளி சட்னி. அந்த தக்காளி சட்னி கூட இந்த தோசை வச்சு சாப்பிடும்போது மூணு சாப்பிட்றவங்க நாலு தோசை சேர்த்து சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இதுக்கு வந்து ரெண்டு டம்ளர், இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் வந்து கோதுமை எடுத்துக்கிறேன். அது வந்து நல்லா த்ரீ டைம்ஸ் அல்லது ஃபோர் டைம்ஸ் எவ்வளோ தடவை நம்ம அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த தவிடெல்லாம் போகிற அளவுக்கு வந்து நல்லா க்ரஷ் பண்ணி நல்லா இந்த மாதிரி இறுக்கி பிசைஞ்சு விட்டுட்டு நல்லா கழுகி சுத்தமான தண்ணி ஆகிற வரையிலும் நல்லா கழுகி எடுத்து ஒரு மணி நேரம் வந்து ஊற வச்சிடலாம். பாருங்கள், நல்லா அந்த மேலே இருக்கக்கூடிய டஸ்ட்டெல்லாம் நல்லா சுத்தப்படுத்தியாச்சு. இப்போ வந்து இது ஊறட்டும். ஒன் ஹவர் கழித்து நம்ம அரைக்கிறதுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி இதுக்கு காரத்துக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம காஞ்ச மிளகாய் அந்த தண்ணியிலேயே ஊற வச்சிடலாம். அந்த மாதிரி ஊற வைக்கும்போது வந்து நல்லா ஊறிடும், மேலே தோல் தோலாக வந்து இருக்காது. இது வந்து நான் காஞ்ச காரம் கம்மியாக இருக் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக காஷ்மீரி மிளகாய் வந்து நான் போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய மிளகாய் வேணாலும் சேர்த்திக்கோங்க. இப்போ ஒரு மணி நேரம் கழித்து பாருங்கள், கோதுமை வந்து நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ அது கூட வந்து மிளகாய் முதல்ல சேர்த்திட்டு கோதுமை வந்து நம்ம ஒரு பாதி அளவு வந்து சேர்த்திக்கலாம் மிக்சர் ஜாரில். நீங்கள் கிரைண்டரில் போடுற வந்து ஒன்றாவே நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வந்து ஒரு மூணு கொத்து நான் சேர்த்திக்கிறேன். அந்த கருவேப்பிலையுடைய வாசனை வந்து நல்லாயிருக்கும் இதில் அரைச்சி செய்யும்போது. அது வந்து கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தள தளன்னு இருக்கணும். இப்போ இதையும் சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை போட்ட பிறகு சீரகம் வந்து நம்ம சேர்த்தும் போது நல்லா வாசனையாகவும் இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இப்போது கருவேப்பிலை சீரகம் சேர்த்துன பிறகு நம்ம லிட்டு போட்டு மூடி பல்ஸில் வச்சு அரைச்சிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கு வந்து கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ மீதி இருக்கக்கூடிய கோதுமையும் அதே மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இப்போ ரெண்டு மாவும் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து காஞ்ச மிளகாய் சேர்த்துனால அது வந்து கலர் கொஞ்சம் டார்க்காக இருக்குது. இது தனியாக கோதுமை மட்டும் அரைச்சதுனால கொஞ்சம் ஒயிட்டிஸாக இருக்குது. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு உப்பு கரையிறதுக்கு கொஞ்சமாக மேலே தண்ணி ஊற்றி விட்டு அந்த ஜார்லேயே சேர்த்தி அரைச்சி நல்லா சாரி கலந்து விட்டுக்கலாம்.
தண்ணி வந்து நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வந்து கலந்துக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டே வந்து தண்ணி நிறையா ஊற்ற வேண்டாம். நீங்கள் இந்த மாதிரி கலந்த பிறகு தேவையான அளவு மட்டும் எடுத்துகிட்டு தண்ணி வேணால் கொஞ்சம் அளவாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். அல்லது வந்து மெம்பர்ஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் தண்ணி வந்து ஒரே இதில் வந்து நீங்கள் ஊற்றிடலாம். இப்போது அது ஊ கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் வந்து இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம சட்னிக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்திக்கிறேன். கூடவே வந்து ஒரு நாலு பல் பூண்டு நீளவாக்கில் கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரு பல்லாரி வெங்காயம் சேர்த்திக்கலாம். வெங்காயம், சீரகம், பூண்டு இது எல்லாமே நல்லா வதங்கும் போது ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். இது வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்து வெங்காயம் வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிற நீளவாக்கில் அதையும் சேர்த்திக்கலாம். தக்காளி ரொம்ப வதங்கக்கூடாது. இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து தக்காளி ரெண்டு தக்காளி, ஒன்று வந்து நாட்டு தக்காளி, ஒன்று ஆப்பிள் தக்காளின்னு சொல்லிட்டு ரெண்டு தக்காளி நான் நீளவாக்கில் கட் பண்ணி போட்டுக்கிறேன். அந்த காம்பு பகுதியை எடுத்துகிட்டு எப்பவும் போல் நம்ம தக்காளி வதங்கிறதுக்காக தேவையை சட்னிக்கு தேவையான அளவு வந்து உப்பு நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ தக்காளி வந்து நல்லா தொக்கு பதத்துக்கு வதங்குற வரையிலும் வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்துனால வந்து குயிக்காக தக்காளி வதங்கி வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. தக்காளி வந்து நல்லா வதங்கின பிறகு நம்ம இது காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாத்தூள் வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் தான் சேர்த்து வைக்கிறேன். பச்சை வாசனை போகிற வரையில் நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளி, வெங்காயம், மிளகாய்த்தூளுடைய பச்சை வாசனை எல்லாமே நல்லா போயிடுச்சு. பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போது ஆறட்டும். ஆறுன பிறகு நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி கோதுமை தோசைக்கு வந்து இந்த தக்காளி சட்னி காம்பினேஷன் தக்காளி குழம்பு தான் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுக்கு வந்து தாளிப்பே வேண்டியதில்லை. வேணும்னாலும் தாளித்து எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ மாவு வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போது தோசைக்கல் வந்து இரும்பு தோசைக்கல்லில் செய்யும் போது தான் நல்லாயிருக்கும். நான்ஸ்டிக்கில் செஞ்சிங்கன்னா நல்லா வராது. இப்போது இரும்பு தோசைக்கல்லில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு வந்து திக்காக நல்லா கெட்டியாக வேணும்னா கெட்டியாகவும், ரொம்ப லேசாக வேணுனாலும் லேசாக போட்டு மேலே வந்து எண்ணெய் நான் ஸ்ப்ரே தான் பண்ணி விடுறேன். ரொம்ப எண்ணெய் வேண்டியதில்லை இதுக்கு. கல்லில் வந்து ஒட்டவே ஒட்டாது. இந்த கோதுமை தோசை வந்து ஒட்டாமல் வரும். தண்ணி நிறையா ஊற்றுனீங்கன்னா ஒட்டிக்கு கல்லில். இது வந்து பிகினர்ஸ்க்கான டிப்பு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் மொத்தமாக இருந்தால் தான் நம்ம சட்னியில் தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். சாப்பிடும்போதே தெரியும் உங்களுக்கு அந்த கருவேப்பிலை சீரகத்துடைய வாசனை வந்து நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இனி ஒன்று ஊற்றலாம் பாருங்கள். லேசாக எந்த அளவுக்கு நம்மளுக்கு லேசாக வேணுமோ அந்த அளவுக்கு வந்து ஊற்றிக்கலாம்.
நீ கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேணாலும் லேசாக ரவா தோசை மாதிரி வேணாலும் ஊற்றிக்கலாம் நீங்கள். இப்போ கொஞ்சம் கூட எண்ணெயே சேர்த்தாம வேணாலும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். மேலே கொஞ்சம் லேசாக எண்ணெய் வந்து நான் ஸ்ப்ரே தான் பண்ணி விடுறேன். நீங்கள் எண்ணெய் அதிகமாக சேர்த்த வேண்டியதில்லை, திருப்பி போட்டுக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய எல்லா மாவும் வந்து ஊற்றிக்கலாம். தேவையான தோசை வந்து நம்ம வார்த்துக்கலாம். இப்போ இந்த சட்னி வந்து நம்ம தாளிப்பு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் மட்டும்தான் சேர்த்து வைக்கிறேன். இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்டியான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த தோசைக்கு வந்து தக்காளி சட்னி தான் சூப்பர்பாக இருக்கும். நான் வந்து கூடவே சாம்பார் வச்சுக்கிறேன். தனியாகவே வேணாலும் நம்ம சாப்பிடலாம், அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி காரம், கருவேப்பிலை, சீரகம் இதெல்லாம் சேர்த்து வைக்கிறனால தனியாகவே சாப்பிடலாம். சைடிஷ் எதுவுமே இல்லாமல் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபின்னு சொல்லி கூட சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.